அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு தென்னை விவசாயிகளுடைய முக்கிய பிரச்சனையா இருப்பது தென்னையை தாக்கக்கூடிய சுருள் வெள்ளை. இந்த சுருள் வெள்ளையினுடைய தாக்குதல் எப்படி இருக்கும், எப்படி மேலாண்மை செய்யறது அப்படின்றத பத்தி இன்னைக்கு பார்க்கலாம். தென்னையில வரக்கூடிய சுருள் வெள்ளை நிலை, அதாவது முக்கியமா வந்து வெப்பநிலை அதிகமாகும் போது, காத்துல குறைஞ்ச ஈரப்பதம் இருக்கும்போது அதனுடைய தாக்குதல் தென்னந்தோப்புகள்ல அதிகமா இருக்கும். இந்த பூச்சி இலையினுடைய அடிப்புறத்துல பார்க்கலாம் நம்ம. இப்போ இலைக்கு கீழே பார்த்தோம் அப்படின்னாக்கா இந்த சுருள் வடிவத்துல வந்து இருக்கு. இது வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்கா இந்த சுருள் வெள்ளையினுடைய முட்டைகள். இப்போ இதுல பார்த்தோம் அப்படின்னாக்கா சின்ன சின்ன குஞ்சுகள் இருக்கு. இது வந்து என்ன செய்யும் அப்படின்னாக்கா இலையிலிருந்து சாறை உறிஞ்சும். இந்த சாறை உரியும் போது என்ன ஆகும் அப்படின்னாக்கா அந்த தேன் போன்ற திரவம் வந்து கழிவு பொருள் வந்து அடுத்த இலையினுடைய மேலே படும். அப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்கா அந்த இலைக்கு மேலே வந்து கரும்பூஞ்சானம் படிய ஆரம்பிக்கும். அதனால ஒளிச்சேர்க்கை பாதிக்கப்பட்டு நமக்கு மகசூல் இழப்பு ஏற்படும். இப்போ பார்த்தீங்க அப்படின்னாக்கா இதில் இந்த இடத்துலயே பார்த்தீங்கன்னா கரும்பூச்சானம் இருக்கு. இது இந்த இதெல்லாம் இது இலைக்கு மேலே இருந்தது அப்படின்னாக்கா மகசூல் இழப்பு அதிகமாக ஏற்படும். இந்த சுருள் வெள்ளையை எப்படி கட்டுப்படுத்துறது அது எல்லாம் தெரிஞ்சுக்கணும். இப்போ இந்த சுருள் எல் வெள்ளையை சாப்பிடக்கூடிய கிரைசோப்பா அப்படின்ற இறை விழுங்கி வந்து இருக்கு. அது நம்ம தென்னந்தோப்புகள்லேயே இருக்கு. நமக்கு பாதிப்பு அதிகமாக இருந்தது அப்படின்னாக்கா அதனுடைய முட்டைகளை வந்து ஏக்கருக்கு நானூறு வந்து நம்ம விடணும். ஒரு மாச இடைவெளியில ரெண்டு தரம் அல்லது மூணு தரம் விட்டோம் அப்படின்னாவே போதும், நமக்கு இந்த கிரைசோப்பா வந்து இந்த சுருள் வெள்ளையை சாப்பிட்டுட்டு நமக்கு வந்து வ வயலை வந்து சுத்தமாக வச்சுருக்கோம். இது செய்யலாம். இப்போ வந்து இந்த மரங்கள்லேயே வந்து அந்த மஞ்சள் நிற பாலித்தீன் பைகளை வந்து கட்டலாம். இப்போ வந்து அந்த மாதிரி மர தண்டுகளில் வந்து மூணு அடி உயரத்துக்கு வந்து கட்டி சணல் கயிறை வச்சு கட்டிட்டு விளக்கெண்ணெய் தடவிட்டாலும் அதுலேயும் வந்து ஒட்டும். இப்போ இந்த ஒட்டினதுக்கு அப்புறம் என்ன செய்யணும்னா ஒரு பத்து நாளைக்கு ஒரு தடவை அந்த மறுபடியும் துணியை வச்சு தொடச்சிட்டு மறுபடியும் விளக்கெண்ணெய் வச்சோம் அப்படின்னாக்கா இது ஒட்டிக்கும். சுருள் வெள்ளை வந்து நிறைய தாவரங்களை பாதிக்கிறது. அந்த வகையில் பார்த்தோம்னா கல்வாழை, கொய்யா, சீத்தா இந்த இதை வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கர் தென்னந்தோப்பு இருக்குது அப்படின்னாக்கா ஒரு அஞ்சு அப்படின்ற எண்ணிக்கையில் வயலில் நட்டு வச்சோம் அப்படின்னாக்கா இந்த சுருள் வெள்ளையெல்லாம் இந்த தாவரங்களை தாக்கும். இந்த தாவரங்கள் என்கார்சியான்ற ஒட்டுண்ணியுடைய பெருக்கம் அதிகமாக இருக்கிறதுனால இந்த சுருள் வெள்ளைகளை எளிமையான முறையில் கட்டுப்படுத்திடும். அதனால இந்த மாதிரி மாற்று பயிர்களை பயன்படுத்தியும் நம்ம இந்த சுருள் வெள்ளை ஈக்களை வந்து கட்டுப்படுத்தலாம். இந்த சுருள் வெள்ளை ஈக்களை கட்டுப்படுத்துறதுக்கு எந்த ஒரு பூச்சிக்கொல்லிகளையும் தெளிக்கக்கூடாது. பூச்சிக்கொல்லிகளை தெளித்தோம் அப்படின்னாக்கா அந்த கிரைசோப்பா இறை விழுங்கி என்கார்ச்சின்ற ஒட்டுண்ணி இது ரெண்டும் இறந்து போயிடும். நமக்கு வந்து பாதிப்பு இன்னும் அதிகமாயிட்டே தான் இருக்கும். நன்றி.
சோனா வானொலி, இது சமுதாய வானொலி.